ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் நூற்றி எழுபத்தொம்போது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் லைக் போட்டு இந்த வீடியோக்குள்ள வாங்க. இந்த எபிசோட ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா போன எபிசோட் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கதையோட கண்டினியூ புரியும். இந்த எபிசோட ஸ்டார்டிங் போயிடலாம். இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆளுங்களும் பார்த்தீங்கன்னா வந்து ஷிப்பில் வந்து போய்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ அவங்களும் புரியும், திடீர்னு பார்த்தீங்கன்னா வார்னிங் வார்னிங் உங்களை நோக்கி ஒரு அட்டாக் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கு. இன்ஸ்டண்ட்டாக அந்த அட்டாக் வந்து அடிச்சு அடி பார்த்தீங்கன்னா அவங்க ஷிப்பே பார்த்தீங்கன்னா நல்லா குழஞ்சி போயிடுச்சு அந்த இடத்துல. அந்த இடத்துல அந்த அடி வாங்கின ஷிப்பும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கண்ட்ரோலே இல்லாமல் பார்த்துட்டு போய்கிட்டு இருக்க. இந்த இடத்துல ஒவ்வொரு கல்லு மொழியாக மாற்றி மாற்றி மோதிட்டு போயிட்டு போய்கிட்டு இருக்க இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம ஃபைட் பண்ணுவோம், எல்லாருமே ஃபைட்டுக்கு ரெடி ஆகுங்க அப்படின்னு கேப்டன் சொல்லிட்டு இருக்க. உள்ள இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஃபைட்டிங் மூடு பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிற மாதிரி இந்த இடத்துல. ஸோ வெளில இருக்கிற எரிசி எப்படி எல்லாம் ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல நம்ம பாய்சனும் அவனோட அந்த பேட்டில் சொல்லிட்டு அதுக்கு வந்துட்டு இருக்கான் ரோஸு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் க்ரூட் மாதிரி இருப்பார்ல அவர் அப்படின்ற மாதிரி எல்லாருமே நம்ம டேங்க் இருப்பார் எல்லாருமே ஃபுல் ஆர்மர் சூட் அதுக்கு பார்த்தீங்கன்னா மாறிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல அப்படியே வந்து இந்த ஃபுல் எபிசோடு ஃபுல்லாமே ஃபைட்டிங் சீனாக தான் இருக்கும். ஸோ ஓகே எல்லாரும் ரெடி ஆகிட்டிங்கன்னா அந்த எல்லாத்தையும் அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து எங்கிருந்து அந்த கிரகத்தில் வந்து ஏதோ ஒரு எக்யூப்மெண்ட் மாதிரி வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு எனர்ஜி ஷீல்டை பார்த்தீங்கன்னா உருவாக ஆரம்பிச்சிட்டு இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஒவ்வொரு பார்த்தீங்கன்னா தண்டர் எனர்ஜி பார்த்தீங்கன்னா ஒன்றை ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரே ஷீல்டு மாதிரி உருவாகிட்டு இருக்கு. இதை பார்த்த வந்து எல்லாருக்குமே சரியான இடத்துல இது வந்து இந்த மெக்கானிசம் கிளைன் அதனோட வந்து எனர்ஜி தண்டர் பேரியர் அது மாதிரியே வந்து இருக்கு அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல அந்த பேரியர் வந்து உருவாகணும். அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா யாருக்குமே எதுவுமே புரியல. ஸோ கண்டிப்பாக அது எல்லாம் நம்ம தப்பிச்சாகணும், இது வந்து நம்மளுக்கு சுற்றி வளைச்சிட்டு சொல்லிருக்கா. ஸோ இந்த ஏலியன் மெக்கானிசம்க்கு அந்த சேர்ந்த ஏலியனோ பார்த்தீங்கன்னா அதுங்கிட்ட இருக்கிற ரோபோட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் பண்ணி அமைச்சிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே இ நைன் கிரேட் வந்து ரோபோட்ஸ் அது. ஸோ இந்த ரோபோட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வரிசை அமைச்சு விட்டுருக்கேன். ஸோ இதை பார்க்குறவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியல என்ன நடந்துக்கிட்டு இருக்கு. நம்மளை நோக்கி நிறைய ரோபோட்ஸ் வந்து அப்ரோச் பண்ணிட்டு இருக்குன்னா இந்த இடத்துல எல்லாருமே வந்து ஃபைட் பண்ணுங்க. இந்த இடத்துல வந்து வேறு வழியே இல்லை, எப்படியாவது பொட்டாச்சி பார்த்தா இது விட்டு வெளில போயாகணும்னு சொல்லிருக்கேன். இந்த இடத்துல அந்த ஏலியன் சொல்லிருக்கு இந்த இடத்துல. ஸோ வந்து என்கிட்ட நீங்கள் வசமாக மாட்டிக்கிறீங்க, என்கிட்ட வந்து தப்பிக்க ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்றதுல ஏலியனு கேட்டுருக்கேன். அவங்க என்ன தான் ட்ரை பண்ண ஒன்றும் வேலைக்கு ஆகல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு ரோபோட்ஸுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றா வந்து சுற்றிக்கிற எனர்ஜி அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா தண்டை அது கூடவே இன்னொரு தண்டை எனர்ஜி பார்த்தீங்கன்னா உருவாக்கிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில். ஸோ அந்த எனர்ஜி பால்ஸும் பார்த்தீங்கன்னா விடாமல் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்கு. ஸோ சீக்கிரமாக நம்ம வந்து தப்பிச்சவங்க வேறு வழியில் வந்து கவுண்டர் அட்டாக் இங்கே பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்க. அது எனர்ஜி பண்ணி உங்களை டேரக்ட் அட்டாக் பண்ண தான் வந்துகிட்டு இருக்க இந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு எல்லா சுற்றி வளைச்சிக்கிட்டு இருக்க நம்ம கேப்டன் பேரில். ஸோ கண்டிப்பாக இது வந்து இந்த இடத்துல அப்படியே வந்து முடியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. அவரும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த எனர்ஜி எல்லாம் அடிச்சு அட்டாக் பண்ண வந்துக்கிட்டு இருக்கு. அவரும் பார்த்தா ஒரே ஒரு ஸ்லாஷ் பார்த்தா அடிப்பார் இந்த இடத்துல. அடிச்சு அடிக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுற்றிக்கிற அந்த தண்டர் பால் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிளாக பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராய் ஆகிடு இந்த இடத்துல. ஸோ சுற்றிக்கிற வந்து ரோபோட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ விடாமல் அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு கமாண்ட் கொடுக்க ஆரம்பிக்க நம்ம டீம் ஆளுங்க எல்லாரும் அட்டாக் பண்ணுவாங்க. ஆனால் அந்த இடத்துல பிரச்சனை என்னென்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட் ஆறு நிமிடம் கொய்யால எக்கச்சக்கமாக இருக்குது, பல மட்டங்க இருக்குது. ஸோ இந்த இடத்துல வர வழியே இல்லை, இந்த இடத்துல கவுண்டர் ஃபைட் போட்டு தான் ஒன்று பேரும் முடிக்கலாம்னு வந்துட்டு அவங்களே பார்த்தீங்கன்னா வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம பாய்ஸ்னா ஓகே இது எல்லாமே வேல்யூபிளான மிஷின்ஸ். கண்டிப்பாக அந்த ட்ரிப் நமக்கு ஒர்த்து தான், ஒன்று விடாமல் எல்லாத்தையும் நான் நொறுக்க போகிறேன் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஏலியன் என்ன சொல்கிறது இந்த இடத்துல. ஸோ ஒரே ஒரு இம்மார்டல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு வந்து வேர்ல்டு மாஸ்டர்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த ஏரையை நான் விட மாட்டேன் அப்படின்ட்டு அவனும் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ஒவ்வொரு ஃபைட்டுமே பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்க ஆரம்பிக்குது இந்த இடத்துல. ஸோ இப்படியே வர்ற ரோபோட்ஸ் எல்லாரையும் கொத்து கொத்தாக சாப்பிடுறாங்க. ஏன்னா இது எல்லாமே வெறும் இ லெவல் ரோபோட்ஸ் தான். ஸோ என்னதான் வந்து அதுங்க என்ன சொல்கிறது ஓரளவுக்கு இந்த குட் குவாலிட்டியாக இருந்தாலும் நம்ம டீம் போட்டு பொழந்துக்கிட்டு இருக்கானுங்க அந்த ரோபோட்ஸ். இந்த இடத்துல நம்ம லுங்ஃபுங்க, நம்ம டேங்க்கு, நம்ம பாய்சனு, குய்யால எல்லாருமே பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த இடத்துல பாய்சனை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி ஓகே, நீங்கள் அதை கொண்டது மட்டும் நம்ம அதை சேகரிக்கும் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே பார்த்தீங்கன்னா அந்த ரோபோட்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவனோட ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்லாம் கொஞ்சமாக சேவ் பண்ணிடுவேன். இதில் இதில் டேங்க்கும் சரி நம்ம ஹீரோவும் சரி புதுசாக வந்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா ரோபோட்ஸும் பொழந்துக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ இங்கே ஃபுல் ஃபோர்ஸில் அட்டாக் பண்ணாதான் சேமிங்க அப்படின்ட்டு பாய்சனும் சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல டேங்க்கு பார்த்தீங்கன்னா அவனோட அதை பஞ்சு வந்து அடிக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து கொள்கிற எல்லா ரோபோட்டையும் பார்த்தீங்கன்னா வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொண்டு கொண்டு அப்சர்வ் பண்ணிருக்கான். ஒரு பக்கம் பாய்சனும் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல அவனோட அந்த ட்ரீ இருக்கும் பதில் அந்த ஒரு செடி, அந்த செடியை வச்சு எக்கச்சக்க ரோபோட்ஸை பார்த்தீங்கன்னா வந்து அழிக்க ஆரம்பிக்கிறான் அந்த இடத்துல. அழிக்க ஆரம்பிச்சு. ஸோ இந்த ஹெட் இது ரொம்பவுமே வேல்யூபிளானது. இங்கே இருக்கிற எல்லா மெட்டல்ஸுமே ஒர்த்து, பரமாக ஒர்த்து, கண்டிப்பாக இதில் நமக்கு நிறைய காசு கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லிட்டே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்சர்வ் பண்ணி கொண்டுகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா வந்து அப்சர்வ் பண்ணி அது எல்லாத்தையும் அடிச்சு கொண்டுகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து ஓகே நல்லா ஃபைட் பண்ணிருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு பேசிட்டு இருக்க மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ திடீர்னு ஹீரோ நினைக்கிறான், ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு வேறு ஏதாவது பேக்கப் பிளான் இருக்கும், ஏன்னா இவ்வளோ வீக்கெல்லாம் இவங்க இருக்க வாய்ப்பு இல்லை, மெக்கானிசம் க்ளீன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு ஹீரோ வந்து யோசிச்சுட்டு இருக்கேன் என்னவா இருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லீடர் பாருங்களேன் இம்மார்டல், அவரும் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணியிருக்கா. அவருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கிற அப்கிரேடான ரோபோட்ஸ், அந்த ஒரு ரோபோட்ஸ் பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருந்தது. ஸோ அவரும் பார்த்துட்டு அந்த ரோபோட்ஸோட கிரேட் பார்த்தீங்கன்னா வந்து இ கிரேடோட அதிகம், இது வந்து எஃப் கிரேடாக இருக்கலாம் அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கிற நேரத்தில். ஸோ அந்த ரோபோட்ஸும் பார்த்தீங்கன்னா வந்து இது பண்ணுறா. ஸோ ஃபைனலி என்னோட வந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் முடிஞ்சு, கண்டிப்பாக அந்த ஃபஸ்ட்டு இம்மார்டல், அந்த இம்மார்டல் நான் கொல்லணும், அதுக்கடுத்து ஒருத்தரை கொன்னா போதும் அப்படின்ட்டு இருக்க என்னோட எஃப் எயிட் லெவல் ரோபோட்ஸ், இது பார்த்தீங்கன்னா எஃப் எயிட் கிரேட் ரோபோட்டு, அதை விட கொய்யால பயங்கரமான அப்டேட் கொண்டு வந்த இடத்துல. ஸோ அதுங்க அட்டாக் பண்ணுறதுக்கு இங்கே வந்து என்னதான் அடி வாங்கி போனாலும் அந்த ஷீல்டு, எனர்ஜி ஷீல்டு இருக்கிற எல்லா எனர்ஜியும் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்குது இந்த இடத்துல. அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் இந்த இருக்கிற ஒவ்வொரு ரோபோட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லா இருக்குது. லா என்ன வந்து இப்போ ஐஸ் லா, ஃபயர் லா, தண்டர் லா, கோல்டு லா அப்படின்ற மாதிரி அதுவும் வந்து யூஸ் பண்ண இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதுவும் விடாமல் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து நம்ம லீடரை பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிக்குது. அவரும் வந்து தடுக்க மட்டும் தான் முடியுது, வேறு எதுவுமே பண்ண முடியல. ஸோ அதுங்க எல்லாமே கண்டிப்பாக வந்து எஃப் லெவலுக்கு மேலே இருக்கும் அப்படின்ட்டு அவரும் வந்து கத்திக்கிற. ஸோ எல்லாருமே ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்கிற இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து லீடர் மட்டும் இல்லாமல் சுற்றிக்கிற எல்லா டீம்மேட்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த எஃப் எயிட் கிரேட் ரோபோட்ஸ் அதுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சுட்டு போய்கிட்டு இருக்க இந்த இடத்துல.
ஸோ இப்படியே இந்த ஃபைட் மாறி மாறி போயிட்டு நம்ம டீம் ஆளுங்க போக போக தான் ஒவ்வொருத்தரும் அடி வாங்குங்க. என்ன தான் அவங்க பவரை கொடுத்து சண்டை போட்டாலும் ஒன்றுமே வேலைக்கு ஆக மாட்டேங்குது. அதோட கிரேடும் அதிகம், பவர் அதிகம் இருக்குது. இந்த பக்கம் நம்ம பாய்சன் ஒரு பக்கம் வந்து என்ன தான் பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து அவனோட பவரை யூஸ் பண்ண ஒன்றுமே வேலைக்கு ஆகல. அவனோட வெயின்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபயர் ஐஸை வச்சு எரிக்க ஆரம்பிச்சிட்டு அந்த இடத்துல எல்லாத்தையுமே எரிக்க ஆரம்பிச்சு ஒரு பக்கம் ஃப்ரோசன் ஆகிட்டு இப்படியே வந்து போயிட்டு இந்த இடத்துல. ஸோ வந்து ஒரு இடத்துல ஒன்றுமே வரணும். ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் வெப்பனை வச்சு அடிக்க ஆரம்பிச்சு கோல்டுல வச்சு பார்த்தீங்கன்னா அவனோட வெப்பனை தடுக்க ஆரம்பிச்சு அவனை சுற்றியுமே நிறைய ரோபோட்ஸ் இந்த இடத்துல. இதில் ஹீரோக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக நம்ம வந்து மாட்டிக்கிட்டு ஏதாவது பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு ரோபோட்ஸும் விட்டாமல் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுறது இந்த இடத்துல. ஸோ அந்த பேனல்ஸ் எல்லாமே ஃபைட் சீனாக தான் இருக்கும். இந்த எபிசோட் ஃபுல்லாமே ஃபைட் தான், ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இந்த இடத்துல நம்ம இம்மார்டல் அவர் பார்த்தா கண்டிப்பாக இந்த இடத்துல நாங்கள் சாக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பவர் ரிலீஸ் பண்ணிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸும் பார்த்தீங்கன்னா வந்து ஷீல்டு வந்து ஒட்டச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல நம்ம பூனைக்குட்டி, நம்ம க்ரூட்டு, நம்ம டேங்க்கு எல்லாருமே அடி வாங்கிட்டு இருக்க இந்த இடத்துல. ஸோ இந்த ஹீரோஸ் ஓகே ஓகே நான் இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போடணும், அப்படி மட்டும் தான் என்னால் காப்பாற்ற முடியும்ட்டு கொய்யால டிவைன் வெப்பன் நைன்த்து ஃபார்ம்ன்ட்டு அந்த ஸ்வாடை சமன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ வெளியே வந்தால் ஸ்வாடும் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற ரோபோட்ஸ் எல்லாரையும் பார்த்தீங்கன்னா கொய்யால பட்டர் ஆட்டுற மாதிரி வெட்டி போட்டுக்கிட்டே இருக்கு இந்த இடத்துல. ஸோ இதுக்கு முன்னாடி இம்மார்டல்ஸை நிற்க முடியாது, உங்களால் என்ன பண்ணணுன்ட்டு இந்த இடத்துல மாட்டிக்கிட்டு இருந்த ரோஸை காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்துல ரோஸுக்கோ நம்ம ஹீரோ பார்த்து கொய்யால லுஃபாங் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து போகிற போகிற ரோஸை கையை பிடிச்சி வந்து வந்து கூட்டு போயிருக்கு. அவ்வளோ சந்தோஷமாக பார்த்து இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் நம்ம டீம் ஆளுங்க எல்லாரும் சுற்றிக்கிற எல்லா ரோபோட்ஸும் ஈஸியாக கொன்னுட்டே வரும் பாருங்க. இந்த பாத்திரம் நம்ம டீம் ஆளுங்க எல்லாருமே சரியான சாக்கு. இந்த லுங்ஃபெங் உங்களோட பவர் ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஆக்சுவலி இதில் வந்து புனை பெயர் அப்படி தான் வச்சு கூப்பிடுவாங்க, வேறு பேர் கிரேசி பர்சன் நம்ம ஹீரோ நினைப்பேன். ஒரு இடத்துல வந்து சுற்றிக்கிற எல்லா ரோபோட்ஸ் ஹீரோ கொண்டாலும் அவனை சுற்றி நிறைய ரோபோட்ஸ் இருக்குது அதில். ஸோ இதெல்லாம் பார்க்குறது எல்லோரும் சரியா டென்ஷன் ஆச்சு. எப்படி எப்படி அவன் பேட்டில் அனாலிசிஸ் வந்து இப்படி தப்பாச்சு, அவனுக்கு எப்படி தப்பிச்சானுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் ஹீரோ பார்த்தா சுற்றி எல்லாரும் இது பண்ணுறான். ஸோ அந்த இடத்துல அந்த மெக்கானிக்ஸோட ஏலியன் பார்த்தா இருக்கிற எல்லா ரோபோட்டையும் பார்த்தீங்கன்னா வந்து வர வச்சிருந்த இடத்துல இதுக்கப்புறம் பேட்டில் போட்டால் கண்டிப்பாக நமக்கு வந்து எக்கச்சக்க லாக்ஸ் ஆகும் வேணாம் அப்படின்ட்டு இருக்கிற எல்லா ரோபோட்ஸும் கூப்பிட்டு அந்த ஷீல்டையும் பார்த்தா ஹீரோ ஒட்டச்சிட்டு பார்த்தா வெளியே போயிருப்பேன் அந்த இடத்துல. ஸோ ஒரு இடத்துல அவங்க ஷிப்புக்கு வந்தோடனே எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுவாங்க. கொய்யால நிறைய இருக்கும். ரோஸ் ஓட்டுறது லுக் ஃபேங் எனக்கு ஒன்று பிடிச்சிக்கிட்டு I love எனக்கு கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ட்டு அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல ஹீரோ அந்த இடத்துல. ஸோ இப்படியே வந்து போயிட்டு இருக்கேன். ஹீரோ பார்த்தா ஒரு இடத்துல வெளியே வந்துட்டு கண்டிப்பாக அந்த பேட்டில் தான் அவ்வளோ ஈஸியாக இல்லைன்னா அவ்வளோ பார்த்தா அந்த பூனை கூடிய சப்பான் அது என்ன பஞ்சத்தில் அந்த பூனை கூடிய பிடிச்சி ஜோஜன் கொஞ்சிக்கிட்டு இருக்கா. ஈவன் நம்ம பாய்சன் குட்டி போயிருக்கா, அவனுமே வந்து ரொம்பவுமே thanks, நீ ஹெல்ப் பண்ணலாம் நானே வந்து காப்பாற்றிருப்பேன் எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஹீரோக்கு அதை கேட்டு என்ன சொல்கிறேன்னு இல்லை. ஸோ நம்ம கேப்டன் சொல்கிறாரு, ஸோ பாய்சன் வந்து அவன் வந்து சின்ன பையன் அவன் சொல்கிறதெல்லாம் வந்து நீ வந்து பெருசாக எடுத்துக்காத அப்படின்னா அந்த இடத்துல பாய்சன் பற்றி லீடர் கில்ல ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துல யார் நானா சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல. ஸோ இங்கே அப்படியே ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பாய்சன் கண்டிப்பாக வந்து என்னால் வந்து உனக்கு புரிஞ்சிக்க முடியுது, நீ நம்ம பிரதர் செவன் கண்டிப்பாக நீ பிரதர் செவன் நினச்சி நீ ஃபீல் பண்ண தெரியும். பிரதர் செவனுங்கிறது இவங்களோட ஓல்டு டீம். அவன் வந்து ஏலியனால் கொல்லப்பட்டான். ஸோ வந்து பாய்சனும் பிரதர் செவனும் ரொம்பவுமே க்ளோஸ் இடத்துல அவரை நீ மிஸ் பண்ணுற எனக்கு நிறையவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் டீமுக்கு நிறையவே வந்து உதவி செய்கிற, நிறையவே நீ வந்து உழைக்கிற, உன்னோட ஹார்ட் ஒர்க் எனக்கு கண்டிப்பாக புரியுது அப்படின்னு இந்த வார்த்தை கேட்ட பாய்ஸை பார்த்தா அவனும் தன்னை மீறி பார்த்தா அழுக ஆரம்பிச்சிடான் அந்த இடத்துல. ஸோ அவனை சமாதானப்படுத்துக்கு எல்லாருமே பார்த்து வந்து ஸோ ஒன்றும் இல்லை ஒன்று இல்லை சமாதானப்படுத்திட்டு இருக்கா. இப்படியே பார்த்தா வந்து ஸ்டார் பெல்ட், அந்த ஒரு ஸ்டார் பெல்ட் இருக்கிற முக்கியமான பிளேஸான புரோக்கன் ஸ்டார் அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்க இடத்துல. ஸோ இந்த பிளானட் இந்த பிளானட் உண்மையிலேயே நல்ல பிளானட்டாக இருந்துச்சு. ஆனால் எங்கிட்ட வந்து எக்கச்சக்க பாட்டிலாக பார்த்தீங்கன்னா இந்த பிளானட்டே மொத்தமாக இருந்துச்சு. இந்த இடத்துல புரோக்கன் ஸ்டார் பிளானட் அப்படின்ற மாதிரி உருவாச்சு அப்படின்ட்டு அவரு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிளானட்டே எல்லாம் பாதி ஒட்டஞ்சு போய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இருக்குது. இந்த இடத்துல இந்த இடத்துல எக்கச்சக்கமான ஏலியன்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்க வந்து வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே ஆபத்து, என்ன ஆபத்து இருக்குன்னே தெரியாது அப்படின்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும்ன்ட்டு. ஸோ அந்த இடத்துல இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபைட் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம வந்து ஜாக்கிரதை இதுக்கு முன்னாடி பண்ண பேட்டில் அதை விட இந்த இடத்துல வந்து பயங்கரமாக நடக்கும் அப்படின்னு அவங்களோட மெரிட் பாயிண்ட்ஸ் கம்பெனி சைட்லேருந்து இவங்க பண்ண மெரிட் பாயிண்ட்ஸ் சொன்னால் அவங்க இடத்துல உங்களோட ஹீரோ பார்த்தீங்கன்னா பத்து கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல நம்ம டேங்க் கேட்பான், என்னோட வந்து லுஃபெங்க் அஞ்சு மடங்கு அதிகமாக இருக்குன்னு ரீசன் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ because என்ன விஷயம்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ஏலியன்ஸ் நம்ம எவ்வளோ கொள்றோங்கிறதுல தான் முக்கியம். நம்ம எவ்வளோ எவ்வளோ ஏலியன்ஸை கொள்றோங்கிறது அதை பற்றி மட்டும்தான் அந்த மெரிட் பாயிண்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி திடீர்னு வார்னிங் அது என்னடான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு பாயிண்ட் எண்பத்தி நாலு கிலோமீட்டர் மைல்ஸ் கிட்ட ஒரு அஞ்சு வந்து ரிலி மாஸ்டர் ஏலியன்ஸ் நம்ம நோக்கி வருதுன்னா உடனே பாய்ஸ் நம்ம எல்லாமே ரெடியாக நம்ம போய் அதை கொல்லணும் அப்படின்ட்டு அவனும் லீடருமே பேசிட்டு இருக்க. உடனே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரோஸ் வந்து கலாய்ப்பா, என்னப்பா லீடர் ஆகிட்டீங்க போல அப்படின்னு கலாய்க்க அடிக்கும் இல்லை வாய மூடு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுருக்க இந்த இடத்துல. சரி ஓகே நம்ம வந்து திரும்ப இந்த பேட்டில் நம்ம தான் ஜெயிக்கிறோம் அப்படின்ட்டு அவனு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்க. அவங்க எல்லாரும் டீமை பார்த்தீங்கன்னா பேட்டில் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அது அவ்வளோ பெரிய ஏலியன், அது ஏதோ ஒரு பாவப்பட்ட அஞ்சு ஏலியன் ஜீவன் போல வெளியே வந்து அடுத்த செகண்ட் நம்ம ஹீரோ டீம் போய் கொண்டு இருப்பாங்க இந்த இடத்துல. ஸோ இப்படியே பார்த்தா அந்த ஒவ்வொரு பேட்டில் அப்படின்னு நடக்கிற இருக்கிற எல்லா ஏலியன்ஸும் கொன்று தான் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. பாய்சன் பாடம் நடத்துன்ற பேரில் ஃபன் பண்ணிட்டு இருக்க. இப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கூட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த ஒரு பாண்டு பார்த்தீங்கன்னா வந்து உருவாக ஆரம்பிக்கும் இந்த இடத்துல. ஸோ எல்லாருமே இந்த இடத்துல திடீர்னு எல்லாருமே ஃபைட் பண்ணிருக்க மேலேருந்து ரொம்பவுமே பெரிய ஏலியன் ஒன்று வந்துக்கிட்டு இருக்க. எல்லாருமே சின்ன சின்ன ஓடி விளையாண்டு இப்படியே ஃபன்னாக கொஞ்சம் தூரம் இப்படியே போயிட்டுருக்கு. இப்படியே நிறைய ஏலியன்ஸ் கொள்றாங்க, நிறைய ட்ரைனிங் வந்து ஒருத்தர் எடுத்துட்டாங்க. ஸோ நம்ம பாட்டா வாட்டுக்கா வந்து வந்து இன்செக்ட் வர மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கா. டேய் நம்ம இருனா என்னடா பண்ணுறீங்க, இருனா சாப்பாடு ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே அந்த எபிசோட ஹாப்பியாக இது வந்து முடியுது. இந்த எபிசோடு இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னா ஆக்சுவலி கதை வைஸ் பார்த்தீங்கன்னா அதில் எதுவுமே இல்லை. ஸோ நான் முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி முக்கியமான கிளிப்ஸ்லாம் கட் ஆகிறதுனால என்ன விஷயம்னா நான் ஒவ்வொரு எபிசோடு முடியும் போதும் என்ன அதில் முக்கியமாக இருந்துச்சுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ இந்த எபிசோடில் முக்கியமானா ஹீரோட பவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஃபுல் பவர் தெரில. ஓகே ஹீரோ வந்து நம்மளோட பொட்டன்ஷியலாக இருக்காங்கிற விஷயம் அவங்களுக்கு வந்து புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பிரதர் செவன் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து இறந்துட்டான். இந்த மாதிரி டீம் செவனில் இருக்கான்னு தெரியும். இதை நோக்கி தான் அடுத்த எபிசோட் வந்து வரும். ஓகே பை பை. இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டை கொடுங்க.